மேசம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு இந்த மாதம் வீட்டை புதுப்பித்தல், விடுமுறைகளை திட்டமிடுதல் அல்லது மின்னணு சாதனங்களை வாங்குவதற்கு போன்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த விஷயங்களை முன்கூட்டியே நன்கு ஆராயுங்கள். நிதி நிபுணர்களை கலந்தாலோசித்து திட்டத்தின்படி செலவிடவும். நண்பர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். அதேபோல் குழந்தைகள் விளையாடும் போது காயமடையலாம். ஆனால் காயங்கள் பெரிதாக இருக்காது. உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் தாமதமின்றி மருத்துவரை அணுகவும். அது மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்க்கை முறைக்கு கவனம் செலுத்துங்கள். நேர்மறையான நபர்களுடன் உங்களை சுற்றி இருப்பது நன்மைகளை தரும். உங்கள் வாழ்க்கை முறையை கண்காணிப்பதும் நல்லது. உங்கள் வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமானது. முதியவர்கள் சுவாச பிரச்சனைகள் மற்றும் மூட்டு வலியை அனுபவிக்கலாம். மேலும் குரு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகும். மன அமைதி கிடைக்கும். யோகா, தியானம் போன்றவற்றில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். கவனம், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அதாவது தீபாவளி பண்டிகை இந்து மதத்தில் அனைத்து தரப்பினராலும் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விசேஷ நாளாகும். ஐப்பசி மாத அமாவாசை கணக்கில் கொண்டு கொண்டாடப்படும் தீபாவளி பண்டிகை 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இதனால் மேசம் ராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் இவர்கள் வெள்ளி பாத்திரங்கள் அல்லது வெள்ளி நாணயங்களை வாங்குவது மிகவும் புனிதமானதாக பார்க்கப்படுகிறது. முடியாதவர்கள் பித்தளை மற்றும் செம்பு பொருட்களையும் வாங்கலாம். இவற்றை வாங்குவது அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். திட்டமிட்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்வதும் நல்லது. பெரிதாக யோசிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்திற்குள் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வதும் நல்லது. காதல் அமைப்பில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் அமைப்பில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த வேலைகளும் உங்களை பாதிக்காது. மற்றவர்களை பற்றி சிந்திக்க தொடங்கி கவலை கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயத்தையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லது. நம்முடைய நேரம் நன்றாக இருக்க தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள், அனுமன், தாயாரை வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வது நல்லது. அதேபோல் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்கள் விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்கத் தொடங்கும்.
அது மட்டுமில்லாமல் பெயர், புகழ், மதிப்பு, வளர்ச்சி, பொருளாதாரம் போன்றவை சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் என்றாலே நகை, பணம், புதிய ஆடைகள் போன்றவை அமையும். திடீர் லாபங்கள், பணவரவு உண்டாகும். எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். செவ்வாய் குருவின் பார்வையை பெறுவதால் எதிர்பார்க்காத பணவரவு உண்டாகும். பங்குச்சந்தையில் எதிர்பார்க்காத யோகம் உண்டாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் உச்சம் பெறுவீர்கள். பார்ட்னர்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழிலில் புத்துணர்ச்சி ஏற்படும். பணவரவு சிறப்பாக இருக்கும். சனி வக்ரகதியில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இடம், வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சனி வக்கரமாக இல்லை என்றால் வரக்கூடிய பணம் எல்லாமே விரயம் ஏற்படும். இருந்தாலும் சேமித்து வைக்கும் யோகம் உண்டாகும். ஏனென்றால் குரு பகவான் 18ஆம் தேதிக்கு பிறகு உச்சமடைவதால் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இழந்து மீண்டும் நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்துடன் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பெரும் கடனை அடைக்கும் யோகம் உண்டாகும். தைரியம் அதிகரிக்கும். செய்கின்ற செயலில் வெற்றிகள் உண்டாகும். எதை செய்தாலும் பெரிய பிரமாண்ட யோகம் உண்டாகும். நகை வாங்கும் யோகமும் உண்டாகும். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் தீயின் உருவம் போன்றவர்கள். தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் எல்லாம் அவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. அவர்கள் எப்போதும் செயலில் ஆர்வம் உள்ளவர்கள். எதையும் தாமதப்படுத்த மாட்டார்கள். செய்வோம் என்று சொன்னால் அதை உடனே செய்து காட்டுவார்கள். அவர்களின் வேகம், உற்சாகம், மன வலிமை எல்லாமே வெற்றியின் சின்னங்கள். அவர்கள் நேர்மையானவர்கள் மற்றும் திறந்த மனம் கொண்டவர்கள். ஒருவரை வெறுப்பதும் நேசிப்பதும் நேரடியாக சொல்லும் தைரியம் இவர்களுக்கு உண்டு. பொய்யை சகிக்க மாட்டார்கள். ஏமாற்றம் காட்ட மாட்டார்கள். அவர்கள் வெளிப்படையாக வாழும் மனிதர்கள். மனதில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே முகத்தில் காட்டுவார்கள். அவர்களின் மனம் ஒரு குழந்தை போல சுத்தமானது. அவர்கள் சீக்கிரம் கோபப்படுவார்கள். ஆனால் அதே வேகத்தில் மன்னித்து விடுவார்கள். அவர்களின் கோபம் கண் நீரத்தி மாதிரி பின் மனம் உடனே மாறி சிரித்து விடுவார்கள். அவர்கள் உள்ளுக்குள் எப்போதும் அன்பு, கருணை நிறைந்தவர்கள். மேசம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை தங்கள் சின்ன உலகம் என்று கருதுவார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எந்த அளவிற்கும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் பெற்றோரிடம் பாசம், சகோதரர்களிடம் அன்பு, குழந்தைகளிடம் பொறுப்பு எல்லாமே அவர்களின் இயல்பில் கலந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் நண்பர்களை உண்மையுடன் நேசிப்பவர்கள். ஒருவருக்கு நம்பிக்கை கொடுத்தால் அதனை முழுமையாக பாதுகாப்பார்கள். அவர்களின் நட்பு ஒரு கோட்டை போன்றது, உடையாது, தளராது. அவர்களுக்கு நண்பர்கள் என்பது வாழ்க்கையின் இரண்டாம் குடும்பம். வாழ்க்கை சூழ்நிலைகள் சில நேரங்களில் கடினமாக இருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் மனம் தளர மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் சிரமத்தை சவாலாக எடுத்துக் கொள்வார்கள். அவர்களின் வாழ்க்கை தோல்வி வராது, வந்தாலும் அதை வெற்றியாக்கி விடுவேன் என்ற உறுதியின் அடிப்படையில் நிற்கும். அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் உற்சாகம் நிறைந்திருக்கும். சில நேரங்களில் அவர்களின் தைரியம் அவர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு வலிமையாக இருக்கும். அவர்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியாக்குவார்கள், சிரிப்பை பரப்புவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் இருப்பது அந்த வீட்டுக்கே ஒரு அதிர்ஷ்டம்.
அதிலும் முக்கியமாக மேசம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் அவர்களுடன் வந்தது அரச குணம்தான். அவர்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் முடிவெடுக்கும் போதும் அது எல்லாம் ஒரு ஆட்சியாளனின் ஒளியாகவே இருக்கும். அவர்கள் வெறும் வாழ்க்கையை வாழ்வதல்ல, அதை ஆளுகிறார்கள். அவர்களின் ஆண்மை, தைரியம், நம்பிக்கை ஒரு பேரரசரின் அடையாளம் போல திகழும். இவர்களின் கண்களில் ஒரு தீ ஒளி போல் இருக்கும். அந்த ஒளிதான் அவர்களின் வலிமை. அவர்கள் எங்கு சென்றாலும் மரியாதை தாமாகவே வந்துவிடும். மேசராசிக்காரர்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவார்கள். மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் மௌனம் கூட ஒரு ஆயுதமாக மாறும். அதுதான் அவர்களின் ராஜகுணத்தின் சிறப்பு. ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை ஒரு போர்க்களம் என்றால் அவர்கள் அதில் வெற்றி கொடி நாட்டும் வீரர்கள். சனி அவர்களை சோதனைக்கு உட்படுத்தினாலும் குரு அவர்களை ஆசீர்வதித்து மேலே தூக்கும். அவர்களின் உழைப்பு, நம்பிக்கை, மன வலிமை ஒரு அரச அரண்மனை போல உறுதியானது. அவர்கள் தங்கள் வாழ்க்கை வரலாற்றையே ஒரு வெற்றி காவியமாக மாற்றுவார்கள். மேலும் வீடு, தொழில், குடும்பம் எல்லாம் ஒரு ராஜபாளையம் போல ஒழுங்காக இருக்கும். அவர்கள் அனைவருக்கும் ஒரு தலைவர், வழிகாட்டி, பாதுகாவலர். அவர்களின் தங்கச் சொற்கள் குடும்பத்தை காக்கும் கவசம். அவர்களின் முடிவுகள் தங்கமாக மாறும். அதுவே அவர்களின் இயற்கை யோகம். மேலும் மேசம் ராசிக்காரர்கள் இறுதியில் தங்கள் உழைப்பால் கட்டிய ஒரு பேரரசனின் சிம்மாசனத்தில் அமர்வார்கள். அவர்களுக்கு வெற்றி, செல்வம், மரியாதை அனைத்தும் தாமதமாக வந்து வணங்கும். அவர்களின் வாழ்க்கை அரசரின் பாதை, உழைப்பில் மகிமை, வெற்றியின் தெய்வீகம். அவர்கள்தான் உண்மையான வெற்றியின் சாம்ராட்டுகள். அதற்கு அடுத்தபடியாக மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிகளவில் யோக பலன்கள் இந்த மாதங்களில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகப் போகிறது. உங்களுக்கு தெய்வீக வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணவரவில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய புதன்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரத்தத்தில் அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது.